ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Thanjavur மாவட்ட சமூக பாதுகாப்பு துறையோட ஒரு ஜாபை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். தமிழ்நாடு அரசு சமூக பாதுகாப்பு துறையின் கீழ் மிஷன் வாத்சல்யா வழிகாட்டு நெறிமுறைகளின்படி Thanjavur மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவரை தலைவராக கொண்டு செயல்பட்டு வருகிறது. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சமூக பணியாளர்கள் பதவிக்கு தகுதி வாய்ந்த நபர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இப்பதவிகளுக்கு விண்ணப்ப படிவம் மற்றும் விளக்க குறிப்புகள் W W W dot Thanjavur dot nic dot என்கிற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்ப படிவங்களை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், அரசினர் குழந்தைகள் இல்ல வளாகம், வ உ சி நகர், Thanjavur இந்த அட்ரஸுக்கு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மாலை அஞ்சு முப்பதுக்குள்ளே வந்து சேருமாறு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கான ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, கேட்டு கிளியர் கிளியர் பண்ணிக்கலாம் நீங்கள் டவுட்ஸை. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட். இதில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி போஸ்ட் நேமை எழுதிட்டு நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட் நேம் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு name of the applicant, father, husband name, date of birth இந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் கேட்குறதான் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பணும். இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோசியல் ஒர்க்கர் கேட்குறாங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா சேலரி, ஒரு போஸ்ட்டு தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இதுக்கு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா graduate, post graduate, tenth twelfth three years பேட்டர்னில் கேட்குறாங்க. இன் எண்டு எனி டிசிப்ளின் இருக்கலாம். ஆனால் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது வந்து உங்களுக்கு வந்து B A in social work, sociology, social science இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்ளை பண்ணணும். இப்போ ப்ரொஃபிஷியன்ஸ் இன் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் இருந்தால் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த சைல்டு ரிலேட்டடான ஒர்க்கில் இருக்கணும். அதே மாதிரி age not exceeding forty two forty two இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.